கோவை குமரகுரு பன்முக கலை அறிவியல் கல்லூரியின் முதலாம் ஆண்டு மாணவர்களை பெற்றோர்களுடன் வரவேற்கும் விதமாக ஸ்வாகதம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் குமரகுரு கல்வி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆண்டுதோறும் முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் விதமாக ஸ்வாகதம் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதேபோல் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் குமரகுரு பன்முக கலை அறிவியல் கல்லூரியில் பதினோரு இளங்கலை படிப்புகளில் சேர்ந்துள்ள நானூற்றி எழுபத்தி ஆறு மாணவர்களை அவர்களது பெற்றோர்களுடன் வரவேற்கும் விதமாக கல்லூரி வளாகத்தில் ஸ்வாகதம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
வளர்ச்சியாக கலை அறிவியல் கல்வியை பன்முக பரிமாணங்களோடும் ஒவ்வொரு நாளும் புதிய உற்சாகத்தோடும் நமது கல்லூரி உங்களுக்கு கற்றுத்தரும். உங்கள் Divya and Shrinika Lokeshwari to render the prayer song, which will be followed by the Tamil Thai Valthu. Kindly raise for the prayer song.
Andhra and Rajasthan, uh, very warm welcome to you. I'm sure Coimbatore will be a part of your life that you will always remember. If you ask anybody who studied in Coimbatore, they will always say that there is. ஏன்னா நம்மளோட கண்ட்ரியில், சொசைட்டியில், கல்ச்சரில் எஜுகேஷன் is not something அந்த ஸ்டூடெண்ட் மட்டும் பண்ணுற விஷயம் இல்லை. As a family, as a society affair, ஒரு family time. It's it's a lot of emotion, it's a lot of sentiment, and we also acknowledge that and thank you for coming in such large numbers. Uh, I'm sure your trust on us.